Silver பற்றி குயிக்காக பார்த்துடலாம். இப்போ சில்வர்ன்றது ஒரு பெரிய கேப் அப், கேப் அப்பில் துவங்கி இப்போ வியாபாரம் ஆகிட்டு வருது. இந்த கேப் அப் வியாபாரம் அப்படின்றத எடுத்து பார்த்தோம்னா காலையிலேருந்து ஒரு குறுகிய எல்லைக்குள்ளதான் இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இங்கே கேப் அப் அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடம் தான் இல்லையா? சரி, கேப் அப் ஆயிடுச்சு. காலையிலேருந்து இவ்வளோ நேரமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜோன் ஃபார்ட்டி தௌசண்ட் நைன் செவன்டின்ற ஜோனை அது உடைக்காம இன்னமும் பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த support எல்லை ஒருவேளை இன்னைக்கு உடைக்கப்பட்டால் நம்ம வித்து வாங்குவதற்கு நம்மளை தயார் பண்ணிக்கணும். So forty thousand nine seventy. இப்போ சில்வரை பொறுத்த வரைக்கும் நான் சில்வர் மினி சொல்லிட்டு வரேன். support அப்படின்றது ஃபார்ட்டி தௌசண்ட் நைன் செவன்ட்டி அப்படின்றது நம்ம இமீடியட்டான ஒரு சப்போர்ட்டாக எடுத்துக்கலாம். ஃபார்ட்டி தௌசண்ட் நைன் செவன்ட்டி எடுத்துக்கலாம். மேலே இப்போதைக்கு காலையிலேருந்து பார்க்கும்போது அது ரெசிஸ்ட் ஆகக்கூடிய ஒரு எல்லை இதாக தான் இருக்குது. இப்போ மேலே பார்க்கும்போது forty one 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 seventy அப்படின்னு இருக்கு. நம்ம ஃபார்ட்டி ஒன் டூ ஹண்ட்ரட் கூட வச்சுக்கலாம். டூ ஹண்ட்ரட் டூ டுவெண்ட்டி அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். ஸோ resistance அப்படின்னு எடுத்துட்டோம்னா சில்வரை பொறுத்த வரைக்கும் மினியோட resistance எடுத்தீங்கன்னா ஃபார்ட்டி ஒன் டூ செவன்ட்டின்னு கூட வச்சுக்கலாம். ஓகே, இப்போ எந்த பக்கம் உடைக்குதோ அந்த பக்கம் நம்ம போக ஆரம்பிக்கலாம். So forty one nine seventy, forty one two seventy அப்படின்னு கொடுத்துருக்கேன். முந்நூறு புள்ளி கேப். இப்போ இதில் ஒரு மினியில் ட்ரேட் பண்ணுறவங்களா இருந்தால் ஆயிரத்தி ஐநூறுரூவா ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்க வேண்டும். ஓகே.